அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் சிறந்த அரசாகவும் இல்லை, நேர்மையான அரசாகவும் இல்லை என்று ஆதவ் அர்ஜுனா அப்படி விமர்சித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தமிழக அரசின் செயல்பாடு சிறந்த அரசாகவும் இல்லை, நேர்மையான அரசாகவும் இல்லை என்பதுதான் வேதனை என விமர்சித்துள்ளார் விசிகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அரசு எந்த அளவுக்கு அலட்சிய போக்குடன் சட்டத்திற்கு புறம்பான வழிகளிலும் செயற்பட்டு வருகிறது என்பதை சென்னை உயர்நீதிமன்றத்தின் கண்டனத்தின் மூலம் அறியலாம். அது மட்டுமின்றி ஒரு மாணவி தைரியமாக முன்வந்து தனக்கு நடந்ததை புகாரளிக்கும் போது காவல்துறை பதிவு செய்த எஃப்ஐஆர் பொதுவெளியில் பரப்பப்படுவதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வியும், விசாரணை நிலுவையில் உள்ள நிலையில் குற்றவாளி ஒருவர் தான் என்று காவல் ஆணையர் எப்படி முடிவுக்கு வந்தார் என்ற கேள்வியும், காவல் ஆணையர் தன் போக்கில் பத்திரிகையாளர்களை சந்தித்து வழக்கின் விவரங்களை பகிரலாமா என்ற கேள்வியும் போன்ற நீதிமன்றத்தின் கேள்விகள் ஒரு பாலியல் குற்றத்திற்கே அனைத்து சட்ட வழிமுறைகளையும் தமிழ்நாடு அரசு மீறியதை வெளிப்படுத்துகிறது. பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளிகளுக்கும் போக்கு தொடர்ந்து நடந்து வருகிறது. அந்த பெண் தைரியமாக புகாரளித்த பிறகே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி மோசமான குற்றங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறதோ என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது என்றும், இந்த சம்பவத்தை மறைக்க பாதிக்கப்பட்ட பெண்ணின் தகவல்களை பரப்புவது, அவர் நடத்தை கேள்விக்குறியாக்குவது போன்ற அருவருப்பான கேடுகெட்ட முட்டாள்தனமான செயல்களை கருத வேண்டியுள்ளது. திமுகவின் பொறுப்பாளர் ஒருவர் தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் அந்த பெண் தேர்வு செய்த ஆண் நண்பர் சரியானவரா என்ற கேள்வி என்கின்ற ரீதியில் பழமைவாத பக்குவத்தறிவுக்கு ஒவ்வாத வகையில் கருத்துக்களை பேசியது அபத்தமானது. பெண்கள் சுதந்திரமாக பல சாதனைகளை படைத்து வரும் நிலையில் பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றுவதாக சொல்லும் கட்சியின் நபர்கள் இவ்வாறு பேசுவது அபத்தத்தின் உச்சம். அவர்கள் பெரியாருடைய பெண் ஏன் அடிமையானாள் என்ற கேள்வியை நூலை படிப்பது அவசியம் என்றும், அது மட்டுமல்லாது நாங்கள் வழக்கை 48 மணி நேரத்தில் முடித்துவிட்டோம் என்று பேட்டி கொடுத்து வரும் காவல்துறை அரசியல் அதிகார வர்க்கத்தின் அழுத்தத்திற்கு பணிந்து செயல்படும் நிலைமை இனியும் தொடரக்கூடாது. தமிழ்நாடு அரசு ஆரம்பம் முதலே பிரச்சனையை மூடி மறைக்கும் தன் விளம்பரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாதவாறு வழக்கை சரிக்கட்டவும் முயல்கிறதே தவிர நியாயமான விசாரணையை மேற்கொண்டு உரிய ரீதியும் தீர்வையும் அடைய முயலவில்லை. இறுதியாக நீதித்துறை வந்து தீர்வை எட்ட வேண்டியுள்ளது. காலங்காலமாக பெண்ணின் உடலை வைத்தே கட்டமைக்கப்பட்டுள்ள பண்பாட்டு அடுக்குமுறையின் தொடர்ச்சியாக இன்று தொடரும் பிரச்சாரங்களுக்கு நீதிமன்றம் தக்க பதிலடி கொடுத்தது. அது மட்டுமின்றி அரசீற்றத்தின் வெளிப்பாடே என்றும், அதோடு சேர்த்து அரசின் போக்கை கண்டித்து அதன் தவறுகளுக்காக மாணவிக்கு உரிய இழப்பீட்டை வழங்க தீர்ப்பளித்துள்ள நீதிமன்றம் 3 பெண் IPS அதிகாரிகள் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு வழக்கை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது. அரசின் அனைத்து விதமான அடுக்குமுறைகளையும் எதிர்த்து வாதாடிய வழக்கறிஞர்கள், மாணவர்கள், நேர்மையாக இந்த செய்தியை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு சென்ற ஊடகத்தினர் மற்றும் எதிர்க்கட்சியினர் அனைவருக்கும் பங்களிப்பையும் வரவேற்கத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற நிகழ்ந்து வரும் சம்பவங்களை பெண் IPS அதிகாரிகள் தலைமையில் விசாரித்து அதனை கண்காணிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது.
நீதிமன்ற தலையீட்டால் தான் விவகாரங்களை தீர்க்குமா என்ற கேள்வி என்ற நிலையில் அரசு நிர்வாகத்தின் மீது பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரிய அச்சமும் எழுந்துள்ளது. அதோடு சேர்த்து ஒரு பெண் அடையாளமான சிதைப்பு செய்வதால் சாதித்து விடலாம் என்று நினைக்கும் ஆதிக்கத்தின் சிந்தனை புதிய தலைமுறையின் சிந்தனையால் அடித்து வீழ்த்தப்படும். இதனால் துயருறப்போவது அந்த பெண் அல்ல, அவரை சிதைக்க நினைத்தவர்களே என்பதை விரைவில் உணர்வார்கள். அப்போது பாதிக்கப்பட்டவரை சக தோழியாக சகோதரியாக ஏந்தி சமூகம் ஒன்றுபட்டு நிற்கும் என்றும், குற்றம் நடைபெறாத வண்ணம் மக்களை காக்கும் அரசு சிறந்த அரசு. ஏதேனும் குற்றம் நடந்தாலும் அந்த குற்றத்தின் காரணிகளை வெளிப்படைத்தன்மையுடன் அணுகும் அரசே நேர்மையான அரசு. இன்றைய நிலையில் தமிழக அரசின் செயல்பாடு சிறந்த அரசாகவும் இல்லை, நேர்மையான அரசாகவும் இல்லை என்பதுதான் வேதனை என்றும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.